ஏப்ரல் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை ஒரு மளிகை கடையில் விற்பனை செய்த பொருட்களின் அளவுகள் டன் கணக்கில் பின்வரும் வரைபடத்தில் வழங்கப்பட்டுள்ளன. இங்க 4 அருங்கோணங்கள் சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் கொடுத்திருக்காங்க. உள்ள இருக்கக்கூடிய சிறிய அருங்கோணம் 2 டன் அப்படிங்கிறதையும், அதுக்கு வெளியில 4 டன், அதுக்கு வெளியில 6 டன், அதுக்கு வெளியில 8 டன் இந்த மாதிரி மதிப்புகளை கொண்டு இருக்கு. இதுல அருங்கோணங்கள் அதோட மதிப்புக்கு ஏற்ற மாதிரி வரையப்பட்டிருக்கு. இதை வச்சுதான் நம்ம கேட்கப்பட்டிருக்க வினாக்களுக்கு விடையளிக்கணும். வினா எண் 1. ஏப்ரல் மாதத்தில் அரிசி மற்றும் சர்க்கரை சேர்த்து எத்தனை டன் விற்கப்பட்டுள்ளது? ஏப்ரல் மாதத்துல அரிசி பாருங்க, அது 8 டன்ல இருக்கு. சர்க்கரை அதுவும் 8 டன்ல தான் இருக்கு. அப்ப ஏப்ரல் மாதத்துல அரிசி மற்றும் சர்க்கரை விற்கப்பட்ட அளவு 8 + 8 16 டன். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 2. கொடுக்கப்பட்ட 6 மாதங்களில் விநியோகம் செய்யப்பட்ட எண்ணெயின் அளவின் சராசரி எவ்வளவு? 6 மாதங்கள்லயுமே நம்ம எண்ணெயை மட்டும் எடுக்கணும். நம்ம ஏப்ரல் மாதத்துல இருந்து பார்த்துட்டு வருவோம். ஏப்ரல்ல 3 டன், மே 4, ஜூன் 3, ஜூலை 5, ஆகஸ்ட் 4, செப்டம்பர் 5. இதெல்லாத்தையும் கூட்டி நம்ம 6ஆல வகுத்தாதான் நமக்கு சராசரி கிடைக்கும். கூட்டிட்டா 24, இது 6ஆல வகுத்துட்டா 4 டன். ஆப்ஷன் டில கொடுத்திருக்காங்க, டிக் பண்ணிக்கோங்க.